நிகழ்ச்சியின் தலைவர் அவர்களே, எனக்கு முன்னாடி அருமையாக பேசிய ரவிச்சந்திரன் அவர்களே, இலங்கை தமிழை கேட்க வேண்டும் என்று பிரியத்தோடு தான் அம்மா அவர்களை பேச வைத்தோம். இலங்கை தமிழ் ரொம்ப நல்லா இருக்கும், கேட்கணும்னா அதிகமாக இருக்கும். இந்த அம்மாவிட்ட சொன்னேன், கைபேசியில் தான் பேசினேன். நான் ஆறுமுக நாவலரை தான் தெரிந்திருக்கிறேன், கதிர்வேல் பிள்ளையைத்தான் படித்திருக்கிறேன். அது திருவிக்கா மாணவர். அவர் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது கதிர்வேல் பிள்ளை கோர்ட்டில் நிற்க, அது எதுக்குன்னா வேண்டாம், இப்படி தான் இருக்கு. அதுக்கு பின் காசி ஆனந்தன் இப்பொழுது இருக்கிறார். இப்பொழுது நீங்கள் இந்த சைவ சபையில் திருவிளையாடல் புராணத்தை பேசியது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிறது. 4 பரஞ்சோதி என்றார்கள், எனக்கு 2 பரஞ்சோதி எனக்கு உண்டு. பரஞ்சோதி மேலே எனக்கு பற்றுதல் உண்டு. நான் வரலாற்றில் பேசுகிறேன் என்றால் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பேசிவிட்டு வந்தேன். எனக்கு வரலாறு கற்பித்தவர் ஆசிரியர் பரஞ்சோதி. அதனால பரஞ்சோதி மேலே பற்றுதல். நான் SLC படிக்கின்ற பொழுது சிவகாமியின் சபதம் என்கிற நாடகத்தில் பரஞ்சோதியாக நடித்தவனும் நானே தான். அதனால பரஞ்சோதி முனிவரை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று அம்மாவிடம் கேட்டேன். அம்மா பரஞ்சோதியை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. எங்கள் ஊரில் இருக்கிற எந்த 40 வயது ஆட்கள்கிட்டயோ பெண்கள்கிட்டயோ பரஞ்சோதியை கேட்டால் என்ன சொல்வார்கள் என்று உங்களிடமே விட்டு விடுகிறேன். உங்களிடமே. சரி, கவி காம செரிப்புக்கு வருவோம். யார் யார் கவி காம செரிப்பு? கவி இவர் யார் சொன்னால் நிறைய அரசியலாயிரும். அவருடைய அவர் பிறந்தது 11/8/1914 தஞ்சாவூர் திருவாரூர் அபிவிருத்தீஸ்வரம் என்ற ஊரில் பிறந்தார். 12 வயதில் புதுக்கோட்டைக்கு வருகிறார். 12 வயதில் புதுக்கோட்டைக்கு வருகிறார். படிப்பு கிடையாது, தானா படித்து கொண்டார்.
படிப்பு கிடையாது, தானா படித்துக் கொண்டார். புதுக்கோட்டையில் வருகின்ற பொழுது அங்கிருக்கிற குளம், புதுக்கோட்டை தனி சமஸ்தானம், அந்த குளம் ஒன்று இருக்கிறது. அந்த குளத்தில் பறையரும் துளுக்கரும் குளிக்க கூடாது என்பதை படித்தார். அதனாலே அந்த குளத்தில் குளித்தார். தண்டனையை பெறுவதற்கு போலீஸ்காரன் கூட்டிட்டு போயிட்டான். என்னப்பா நீ படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன். அந்த போர்டை பார்த்தியா? பார்த்துருக்கேன். போர்டை பார்த்தியா? பார்த்துருக்கேன். அப்போ ஏன் குளிச்ச? அதனால தான் குளிச்சேன், அதனால தான் குளிச்சேன். எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, மீண்டும் குளிப்பேன். இது திவான் சேசையர். திவான் ஒவ்வொரு சமஸ்தானுக்கும் ஒரு திவான் உண்டு. திருவாரூரில் சமஸ்தானம் நம்ம சர் சிபி ராமையா இருந்த மாதிரி அவர்கிட்டயே போயிட்டு உடனே அவர் என்ன செய்தார்? திவான் சமஸ்தான் சொல்லி போட எடுத்துறியா என்று சொல்லி புரட்சியை அன்றே உருவாக்கியவர் 12 வயதில் கவி காமிச்சேன். இது வெளியே தெரிய வேண்டாமா ஐயா? இது வெளியே சொல்ல வேண்டாமா ஐயா? அந்த ஆதங்கம் தான் எங்களுக்கு. சரி, 12 போய் 14 போய் 15 போய் 14 போய் கடைசியில் கவி எழுதுகிற ஆற்றல் வந்து கவி எழுதணும். கவி எழுதுறதுக்கு திரைப்படம் தயாரிக்கணும். திரைப்படம் தயாரிக்கிறதுக்காக சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அங்கே போய் பாட்டு எழுத போறார். முதல் படம் மாயாவதி. அந்த படம் எழுதுகின்ற பொழுது படம் எழுதுறதுக்கு போறார். என்னை பாட்டு எழுத கூப்பிடாதீர்கள், என் நண்பர் மருதகாசியை கூப்பிடுங்கள், அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால்தான் நான் எழுதுவேன் என்று சொல்லி நண்பனுக்காக மருதகாசியை வெளி உலகத்துக்கு காட்டியவர் கவி காமசெரி. அந்த கவி காமசெரி ஒரு பாட்டு எழுதினார். அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி. நான் ரொம்ப சுருக்குறேன். கலைஞர் கருணாநிதிக்கு தயாளம்மாள் பெண் கேட்டு கலைஞர் நிரந்தர வருவாய் இல்லை, நிரந்தர வருவாய் இல்லை, ஆகவே நாங்கள் பெண்ணை தயாளம்மாளை கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். உடனே கலைஞர் கருணாநிதியை அழைத்து கொண்டு சேலம் மாடர்ன் தேட்டர், திருவாரூர் எங்க இருக்கு? கிழக்கு இருக்கு. சேலம் எங்க இருக்கு? மேற்கு. கூட்டிட்டு போய் மாத சம்பளம் 500 என்று பேசி அந்த மாத சம்பளத்தில் இருப்பதனாலே கவி காமன் சரி மனைவி அவர்களிடம் பேசி தயாளம்மாளை கலைஞருக்கு திருமணம் செய்து வைத்தவர் இந்த கவி காமசேரி.
ஒரு மாடர்ன் தேட்டரில் பாட்டு எழுத வச்சு வசனம் எழுத வச்சு அது பெரிய கதை. ஏன்னா எனக்கு சினிமா தெரியாது. எனக்கு என்ன இதுன்னா சினிமா பற்றி பேசவோ சினிமாவை சொல்லவோ தெரியாது. ஆகவே இப்படி இருந்த கவி காம செரிப்பு முதல் முதலில் குடியரசு தந்தை பெரியாருடைய இதில் தான் எழுதுதார், கவிதையே எழுதுதார். இப்படி எழுதி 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 ஒரு கலைஞர்கிட்ட தொடர்பு கொண்டு அவர் வசனம் எழுதி அவர் பாட்டு எழுதி இப்படி கண்ணதாசனையும் அறிமுகப்படுத்தி எல்லாம் மாடர்ன் தேட்டர் மூலமாக பண்ணி இவ்வளவு இருந்த கவி காம செரிப்பு திரைப்படத்தில் எழுதினார். நான் எதை சொல்ல, அவரு பாட்டும் பாட்டும் பாவமும் நானே என்று சொன்னார். அதுக்குள்ள ஒரு சதி இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரியாது. எம்ஏ வேணும்னு ஒருத்தர் என் சித்தப்பா சொல்லிச்சு, எம்ஏ வேணு ஒரு படம் எடுத்தார் சதி லீலா. அதுக்கு தான் இந்த பாட்டு எழுதப்பட்டது. இந்த பாட்டு எழுதப்பட்டது பாட்டும் நானே பாவமும் நானே எழுதப்பட்டது. அவரால் படத்தை நடத்த முடியல. அதனால ஏபி நாகராஜன் கொடுத்துட்டாங்க. ஏபி நாகராஜன் பாட்டும் பாவமும் அந்த பாட்டை எழுதி கண்ணதாசன் பேரை போட்டார். இதை வெளியே தெரியாது, இதை வெளியே தெரியாது. இது நம்ம அண்ணன் ஜெயகாந்தனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஜெயகாந்தன் ஒரு புத்தகத்தில் எழுதுறார், துக்ளக்குன்னு ஒரு பத்திரிகையில் ஒரு இலக்கியவாதியின் அனுபவங்கள், இலக்கிய அனுபவங்கள் எழுதுறார். அதில் இந்த செய்தி வந்துட்டு, இந்த செய்தி வந்து பிறகு ஜெயகாந்தன் அதெல்லாம் நிறைய. ஆக இவ்வளவு திரைப்பட பாடலை இன்றும் சொல்லுகின்ற அஞ்சாறு பாட்டை மட்டும் சொல்லுதேன். ஏன்னா எனக்கு பாடவும் தெரியாது, நான் சினிமா பார்க்கறதும் கிடையாது. அதனால் எனக்கு இந்த விஷயங்கள் நிறைய தெரியுது. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அது எல்லாருக்கும் ரவிச்சந்திரனுக்கு தெரியும். ஏரிக்கரையின் மேலே போறவளே வெண்மயிலே தெரியும். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, பொன்னான வாழ்வு மண்ணாகி போகுமோ, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம், பூவா மனமும் பூத்ததே பேரின்ப வாழ்வினில் இருந்ததே, வானில் முழுமதியை கண்டேன். இது போக ஏரிக்கரையிலே இருக்கு, இது போக ஏரிக்கரையிலே இருக்கு. இது போக கடைசியில் அவர் இந்த பாட்டெல்லாம் வேண்டாம், இன்னைக்கு இருக்க படம்லாம் இருக்குல்ல, நான் படம் பார்க்கறதில்ல, அதனால எனக்கு தெரியாது. ஆகவே இன்னைக்கு தேர் திருவிழான்னு ஒரு படம் வந்து அதில் ஒரு பாட்டு எழுதினார். ஏ குட்டி என்ன குட்டி எகிரி போகும் கண்ணு குட்டி, இந்த பாட்டு எழுதினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அதுபோக இந்த முதலாளின்னு ஒரு படம் வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரனும் தேனிகா நடித்த படம். அதில் ஒரு பாட்டு, மாந்தோப்பில் நின்று இருந்தா எங்கள் வீட்டு பிள்ளைல, எங்கள் வீட்டு எனக்கு தெரியாதனால அதிலெல்லாம் அந்த பாட்டெல்லாம் வந்து இதாக இருந்த உடனே இருந்தது. அது எங்கள் வீட்டு பிள்ளை மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற பாடல். இனிமேல் இந்த பாடல்லாம் நம்ம எழுதப்படாதுன்னு சொல்லி திரைப்படத்தில் 420 பாடல்கள் எழுதியவர் திரைப்படத்தை நிறுத்திவிட்டார். திரைப்படத்தை நிறுத்திவிட்டார். இது திரைப்படத்தோடு இருக்கிற நிலை. இனி அவர் அரசியலுக்கு வருகிறார். முதல்ல சுயமரியாதை இயக்கம், பிறகு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், காங்கிரஸ் பேரியக்கத்தில் போராடி சிறை செல்லுகிறார். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஒரு சிறை சென்ற பிறகு திரும்ப தமிழ் தேசிய உணர்வு வந்ததன் காரணமாக தமிழ் தேசியம் என்று சொல்லுகிறார். தமிழ் தேசியம் என்று சொல்லி தமிழரசு கழகத்துக்கு வருகிறார். தமிழரசு கழகத்தில் மாப்போசிக்கு அடுத்த ஆளு இவர் தான். மாப்போசிக்கு அடுத்த ஆளே இவர் தான். ஆங்கில மொழி திணிப்பு எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, எல்லை போராட்டம், எல்லை போராட்டம். அது எங்க? திருத்தணி, கன்னியாகுமரி, தேவிகுளம், பீர்மேடு. அதை கூட அருமையா ஒரு பாட்டு படிச்சிருக்காரு. அந்த பாட்டெல்லாம் அப்ப என்ன பாடுபட்டிருக்காங்கிறது நம்ம திருத்தணி வந்து விட்டது, நாஞ்சில் நாடு வந்து விட்டது, தேவிகுளம் பீர்மேடு வராமல் போய்விட்டது, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். அதில் படுதார் பாருங்க, மலையாள ராஜ்யத்தில் வாழ்கின்ற தமிழர்களை உலைவாயில், இரும்பு உலைவாயில் இரும்பெனவே உருக்குகின்றான் பட்டந்தானு. இப்படி பாட்டு படிச்சிருக்காரு. எதுல? ஒளி என்கிற பத்திரிகை, தமிழ் முழக்கம், நாங்கள் வச்சிருக்கோமே தமிழ் முழக்கம், இது அவரே தமிழ் முழக்கம்னு ஒரு பத்திரிகையை நடத்தியிருக்கிறார். தமிழ் முழக்கம் சாட்டை. தமிழ் தேசிய அரசியலை உருவாக்கிய அவர், தமிழ் தேசிய அரசியலை உருவாக்கியவர் தமிழரசு கழகம். மெட்ராஸ், மெட்ராஸ், மெட்ராஸ் என்னையா மெட்ராஸ்? சென்னை, சென்னை இன்னைக்கெல்லாம் வந்ததுன்னா அதுக்காக போராடி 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 சிறை சென்றவர் நம்முடைய கவி காமசி. இது போக மபொசி இவரும் அவர் தலைவர், இவர் பொதுச் செயலாளர். தமிழ் தேசிய உணர்வுள்ள, இந்த தமிழ் தேசிய உணர்வுள்ள கவிகாம் ஷெரீப் என்ன செய்தாரு? ம.பொ.சிக்கு 50 வயசு வந்துச்சு. 50 வயசு. அப்போ தமிழரசு கழகம்லாம் சேர்ந்து அவருக்கு 50 பவுன் நகை கொடுத்துடணும் இன்னும் முடிவு பண்ணாங்க. ஒரு நகையை சேர்த்தாங்க. 44 பவுன் தான் சேர்ந்தது. 44 பவுன் தான் சேர்ந்தது. கடைசியில் என்ன பண்ணாரு? தன்னுடைய மனைவியின் கழுத்திருந்த 6 பவுனையும் சேர்த்து 50 பவுனாக கொடுத்தவர் கவி காமசேரி. யாருக்கா தெரியும்? இவ்வளவு பெரிய ஆளு இதை கொடுத்த பிறகு எம்ஜிஆர் நான் மாந்தோப்பில் நின்றேன். அந்த பாட்டில் இன்னொன்று ஒரு அலிபாபா 40 திருடுல ஒரு பாட்டு உண்டையா. இந்த பாட்டு என்னது? மாசிலா. மாசிலா அந்த மாசிலா அந்த பாட்டு. அதுக்கு பல்லவி அமைத்து கொடுத்தவர் கவி காமசேரி. இப்படி இருக்கிற இவர் தமிழ் தேசியத்தில் இருந்த இவர், தமிழ் தேசியத்தில் இருந்த இவர் ம.பொ.சி அவர்கள் தமிழ் தேசியத்தில் இருந்த இவர் திராவிட அரசியலை எதிர்த்து போராடிய ம.பொ.சி 1967 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்தவுடன் அவரிடமிருந்து விலகிவிட்டார். அதை என்ன சொல்லுதார்? யாரு அதை எப்படி சொல்லுதாருன்னா, ம.பொ.சி சொல்லுதார், பழுத்த இலை விழுந்து விட்டதுங்க, பழுத்த இலை விழுந்து விட்டதுங்க. இவர் பதில் சொல்றார், பட்ட மரத்தில் இருந்து பழுத்த இலைதானே விழும் என்றார் கவி காமசேரி. ஒரு இனி நாம எங்கேயும் இருக்க வேண்டாம், எங்கேயும் இருக்க வேண்டாம், பழையபடி காங்கிரசுக்கே போய்விடுவோம் என்று சொல்லி பெருந்தலைவர் காமராஜ் வீட்டிற்கு 8 திருமலை பிள்ளை தெரு தியாகராஜ நகர் வீட்டிற்கு சென்றார். பெருந்தலைவர் காமராஜ் வீட்டு வாசலில் இருந்து வரவேற்று இவரை வரவேற்றார். வரவருக்கு சீரா புராணம், சீதகாதி, உமறு புலவர், சீதக்காதி, அந்த அதில் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார், நிறைய நூல். எங்கள் சித்தப்பா சைவ சபையில் இருக்கான்னா செரிப்பை தான் முகத்தில் நான் நசீரை பார்த்தேன். அது முக்கியம் இல்லை. அவர் எவ்வளவு கம்பராமாயணம் சொல்லுதாரு, புறண இலக்கிய வட்டத்தில் என்னெல்லாம் பேசுறாரு, என்ன சமய இலக்கியம் பேசுறாரு. இப்பவும் பாருங்க, ஒரு பரஞ்சோதி தான் உண்டுன்னு சொன்னா 4 பரஞ்சோதி இருக்கிறத சொல்றாரு. இதைத்தான் கவிகாம் செரிப்புன்னு சொல்றாரு. ஆகவே அந்த கவிகாம் செரிப்பு கஷ்டப்பட்டார்.
கலைஞர் நான் ஏதாவது செய்ய வேண்டுமா ஒரு துரும்பளவு கூட நான் யாரிடம் உதவிக்கு போக மாட்டேன் என்று கடைசி வரை போகாமல் இருந்தார். கஷ்டப்படுகிறார் என்று தெரிஞ்சோடனே எம்ஜிஆர் ஒரு ஆளை விட்டு கூப்பிட்டார். ஆளை விட்டு கூப்பிட்டார். கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னாரு? ஆமா வரம் எனக்கு போகா வரம். கடைசி வரைக்கும் போகலையா. அப்பேற்பட்ட கவி காமு செரிப்பினுடைய தியாகம் உயர்வானது, சிறப்பானது. அவருடைய மகன், அவரும் காதர் ஷெரீப் தான். இந்த மகன் இப்பொழுது இதே ஆகஸ்ட் 11ஆம் தேதி சென்னையில் கவிக்கோ மன்றத்தில் கவி காமு செரிப்பினுடைய நினைவேந்த நிகழ்ச்சியில் மகன் பேசினார். ஆகவே கவி காமு செரிப்பு போன்றவர்கள் ஆபிரகாம் பண்டிதர் செய்திருக்கிற சாதனையை மாறி தமிழ் இசைக்கு பாடுபட்டவர்களுக்கு யாரும் கிடையாது. எந்த தமிழ் வாத்தியாராவது எந்த பாட்டு வாத்தியாராவது, என்ன தம்பி நவநீத கிருஷ்ணன் இருக்காரா? இப்போ பாட்டு வாத்தியாருங்கிற பள்ளிக்கூடத்தில் இல்லை. எங்கேயா தமிழ் இசை படிக்க? நேற்று முருகன் மாநாடு நடந்தது. அங்கு பாடியவர்கள் அனைவரும் தமிழ் இசையோடு ஆபிரகாம் பண்டிதனுடைய பாட்டினுடைய தத்துவத்தோடு பாடினார்கள். அதுக்கு அடிப்படை ஆபிரகாம் பண்டிதர். ஆகவே அம்மா அவர்கள் சொன்னவுடன் அனுசுயா அம்மா, பேராசிரியர் அம்மா அவர்களும் நம்ம அம்மா அவர்களும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி எங்கள் பேரவையில் பேசி வைத்தார்கள். இலங்கை தமிழை கேட்டும் அவள் என்னுடைய இரண்டாவது மகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். வணக்கம்.